வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவங்களாக நீங்க உங்களுக்கு எந்தெந்த கிரகம் வந்து உங்களுக்கு நன்மை பயிக்கக்கூடிய கிரகமாகவும் எந்தெந்த கிரகம் வந்து தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் வரப்போகுதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடித்த வீடியோஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பாருங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போவோம் இப்போ பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி கடக ராசியில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு மிகவும் முக்கியமான கிரகம் என்னென்னா சந்திரன் அவர் தான் உங்களோட உடல் உள்ளம் மனசு உங்களுடைய செயல் திறன்ேச்சுரல்சி என்று சொல்லப்படுகிற உங்களுடைய பர்சனாலிட்டியை ரூல் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக கடகலக்னத்தோட அதிபதியாகிய கடகராசியோட அதிபதியாகிய சந்திரன் வருகிறார் அவர் எந்த அளவுக்கு திருக்பலம் பெறுகிறார் ஒளி பெறுகிறார் பௌர்ணமிக்கு அருகில் இருக்கிறப்ப பிறந்திருக்கீங்களா அமாவாசைக்கு அருகில் இருக்க பிறந்திருக்கீங்களா அமாவாசைக்கு அருகில் இருந்தாலும் அந்த அமாவாசை தோஷத்தை நீ நீக்குவதற்காக குரு பார்வை பெறுகிறதா குருவோட சேர்ந்திருக்குதா சுக்கரன் பார்வை பெறுகிறதா சுக்கரனோட சேர்ந்து இருக்கிறதா சுபர்களின் தாக்கம் இருக்கும் பொழுது ஒரு திருட்பலம் பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் சனி செவ்வாய் ராகு கேதுங்கிற பாவகிரகத்தோட சேர்க்கையிலையோ பார்வையிலேயோ இருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாதகர் டிஸ்டர்ப் ஆகி ஒரு மாதிரியான ஒரு ஒரு அது கொஞ்சம் டீட்டெயிலாக பாக்குறப்ப தான் எத்தகைய ஒரு வாழ்க்கைங்கிறது தெரியும் சோ அது மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ போகிறாருங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் ஸோ ஒரு திருட்படம் பெறும் பொழுது சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது அற்புதமான ஒரு யோகமான வாழ்க்கையும் ஒரு சனி சிபார் ராகுகிறது பெறும் பொழுது வாழ்க்கையில சில விஷயங்கள் பாதிப்புள்ளாகிறது அது என்ன சில விஷயங்கள் டீட்டெயிலாக போய் நம்ம அந்த எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு அந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் என்ன எத்தனை டிகிரி சேர்ந்துருக்கு அந்த கிரகம் எத்தகைய ஒரு தன்மை வாய்ந்ததுங்கிறத பொறுத்து நம்ம பார்ப்போம் ஸோ சந்திரனுங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக தெரிந்து கொள்கிறோம் கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஒளி இருக்கும் பொழுது நல்ல வாழ்க்கையும் ஒளி குன்றி இருக்கும் பொழுதும் ஒளி இல்லாத கிரகமாகிய பாவ கிரகமாகிய சனி சிவாயிராக இருக்கும்போதும் பாவத்துவம் அடைந்து பாவக்கர்மாவை கழிப்பதற்காக இந்த வாழ்க்கையில் சில நேரங்கள் நாம் செலவிட வேண்டும் இந்த ஜென்மத்தில் சில நாட்கள் சில ஆண்டுகள் சில மாதங்கள் செலவிட வேண்டி இருக்கும் அப்படிங்கிற கர்மபலனே நம்ம தெரிந்து கொள்கிறோம் அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான ஒரு கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வரவேண்டிய தசையான கிரகங்கள் வந்து செவ்வாய் குரு செவ்வாய் வந்து ராஜோகாதிபதியாக வருகிறார் எப்பவுமே ஒரு லக்ன ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி தான் ராஜோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறார்கள் ஐந்தாம் வீட்டு அதிபதி வராது பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்பு கிரகமாகவும் குருவும் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் தான் வரும் அதுதான் வந்து இந்திய வேத ஜோகத்தோட அடிப்படை யார் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய கிரகமாக வருகிறாரோ அந்த கிரகம் உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு நண்பராக வருவார் அதுதான் அடிப்படை அப்போ நண்பர் தானே உங்களுக்கு உதவ முடியும் இல்லையா ஸோ அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் வந்து மிகவும் நன்றாக இருந்து திக்பலம் பெற்று திர்பலம் பெற்று அதெல்லாம் என்ன பலங்கிறது ஒரு டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நல்ல அமைப்புல இருக்கும் பொழுது நல்ல ஒரு கர்மாவை வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு குழந்தைகளால மேன்மை தொழில் மேன்மை புகழ் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகரே கொஞ்சம் டேலண்டடான ஆள் எப்போ லக்னாதிபதியும் அதிபதியும் சம்மந்தப்படார் லக்னாதிபதியும் குருவும் சம்மந்தப்படுகிறார் லக்னாதிபதியும் செவ்வாயும் சம்மந்தப்படும் பொழுது ஜாதகரே ஒரு டேலண்டான ஒரு நபர் குருவோட சேரும் பொழுது அவரும் ஒரு லக்னாதி ராஜோகாதிபதியா இருக்கிறதுனால கடக லக்னாதிபதியாகிய கடக ராசியதிபதியாகிய சந்திரன் செவ்வாய் குருவோட சேரும் பொழுது அற்புதமான பலன்கள் கொடுப்பார் அதே சமயத்தில் செவ்வாய் சனியோட சேர்ந்து ராகுவோட சேரும் பொழுது நான் சொன்ன பலன்கள் குறையும் நிறைய வாய்ப்புகள் இருந்து நான் அதை யூஸ் பண்ண முடியல கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கர்ம வினைகள் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட நீங்கள் பார்ப்பீர்கள் குறிப்பாக அந்த செவ்வா திசையில அதே சமயத்தில் குரு நீச்சமாக போயிட்டார் ராகுவோட ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள போயிட்டார் சனியோட சேர்ந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இருக்கக்கூடாத இடத்துல இருக்கும் பொழுது என்னதான் திசை நடந்தாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு திருப்தியாக இல்லை சில வாழ்க்கையில் சில செட் பேக்ஸ் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியதா போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே வந்து ஒரு நல்ல மேன்மையாக ஒன்பதாம் வீடுங்கிற பாகிஸ்தானத்துக்குள்ள கனெக்ட் ஆகும் பொழுது ஐந்தாம் வீட்டில் கனெக்ட் ஆகும் போது ஆட்சி உச்சம் பெற்று நட்பு வீட்டுக்கு குறையாமல் இருக்கும் பொழுது அற்புதமான பலங்களை இந்த சிவா திசையும் குரு திசையும் கொடுப்பார் கடக கடகராசிக்காரர்களுக்கு நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இதுதான் ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு மூன்று கிரகங்கள் சந்திரன் குரு செவ்வாய் கடகிழக்கணத்துக்கு மிகவும் சுமாரான பாவக்கருமாவை கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி வருகிறார் சனிதான ஆறாம் வீட்டு ஏழாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் வருவதனால அட்டமாதிபதியாக வரனால் சனி திசை நடக்கும் பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும் சனி வந்து ஓரளவுக்கு திருப்பலம் பெற்று சுபர்களின் தாக்கம் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குமே ஒழிய சனி ராகு செவ்வாயோட ஒரு க்ளோஸ் காம்பினேஷன் இருக்கும் பொழுது பார்வையில் இருக்கும் பொழுது ஒரு மா பாவத்துவமான ஒரு பிரச்சனைகளும் வாழ்க்கை வாழ்வாதாரமே கொஞ்சம் கேட்டுற மாதிரியும் திருமண விஷயங்கள் குழந்தை விஷயங்கள் ஆயுசு விஷயங்கள் ஆயுசுக்குப்பான கண்டங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அது மாதிரி ஒரு பாவ தான் நம்ம பிறந்திருக்கோம் குறிப்பாக சனி திசையில் கண்ணுக்கு எதிராக அது மாதிரி பார்க்க வேண்டியது வந்துரும் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சோ உங்களுடைய கடக லக்னம் கடகராசிக்காரர்களுக்கு சனி எங்க இருக்கிறாருங்கிறது நம்ம முக்கியம் சனி திசை எப்போ நடக்க போகுதுங்கிறது முக்கியம் சனி புக்திகள்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லா பார்க்கணும் எது மாதிரி தாக்கத்தில் இருக்கார் குரு சுக்கரன் சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருக்கிறாரா ராகு சிபாய்கிற பாவகிரகத்தின் தாக்கத்தில் இருக்காராங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கணும் இதுதான் ஓவராலான ஒரு அமைப்பு சரி இதை தவிர்த்து ஒரு நியூட்ரான் அமைப்பு இருக்கக்கூடிய கிரகம் ஆகிய இரண்டாம் வீடு தனஸ்தானாதிபதி ஆகிய சூரியன் எப்படி இருக்காருன்னு நீங்க பாத்துக்கணும் சூரியன் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு தன லாபங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு சூரியனே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் ரிஷபத்தில் இருக்கிறார் அற்புதம் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறார் அற்புதம் ஆனால் சூரியன் நாலாம் இடத்துல ரீச்சமாக போயிருக்கிறார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா அந்த ஸ்தானபலம் குறைஞ்சாலும் சரி திக்பலங்கிற விஷயங்களுக்கு இல்லைனாலும் சரி நிஷ்பலம் பெற்றாலும் சரி அதே சமயத்துல பாவத்துவம் திக்பலமே இல்லாமல் பாவத்துவம் சூரியன் சனியோட சேரும் பொழுது பாவமான ஒரு கர்மா அப்பா விஷயங்கள் சரியில்லை அரசு விஷயங்கள் சரியில்லை எலக்ட்ரிக்கல் விஷயங்கள் சரியில்லை கொஞ்சம் ஜாதகர் சூரிய திசையில் டிஸ்டர்ப் ஆவார் என்ற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதுதான் பார்த்தீங்கன்னா சூரியனோட விஷயங்கள் ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நியூட்ரலாக வரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன் கடகிழக்கணத்துக்கு புதன் பெரிய ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய கிரகம் கிடையாது ஏன்னா சந்திரன் என்னதான் புதனுக்கு பிடிக்கிற கிரகமாக இருந்தாலும் புதனுக்கு சந்திரன் பிடிக்காது அப்படிங்கிறப்ப புதன் திசை மிகவும் சுமாரான ஒரு பலனை தான் கொடுப்பார் இதுல பாதகாதிபதியாக வர்றார் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்ரன் சுக்ரனுக்கு சந்திரனுக்கும் அவ்வளவு ஒன்று நட்பு நிலைகள் இல்லாமல் பட்சத்தில் சரராசிக்கு பாதகாதிபதியாக பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக வரனால சுக்ரனே பதினொன்றாம் இடத்துல இருக்கும்பொழுது பாதகத்தை கொடுத்து விடுவார் ஸோ பாதக வீட்டுக்கு கனெக்ட் ஆகாம இருக்கிறது சுக்கரனுக்கு நல்லது அதிக திருட்பலம் பெறும்பொழுது அந்த பாதகத்தின் வேலை செய்து விடுவார் ஸோ அதுவுமே ஒரு இக்கட்டான ஒரு கர்மவினையை கொடுத்து விடுவார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே ஒரு சனி செவ்வாய் தாக்கத்தில் இருக்குது ஒரு ராகுவோடு சேர்ந்துருக்குன்னா அந்த பாதகத்தை செய்ய முடியாத அளவில் இருக்கிறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ இந்திய வேத ஜோதிமே பார்த்திங்கன்னா நம்ம நுணுக்கமான விஷயங்கள் மேலோட்டமாக பார்த்துட்டு ஆன்சர் சொல்லிட்டு போகக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு சாஸ்திரம் கிடையாது இதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பொய் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்துருது எல்லாமே நுண்ணிப்பாக பார்த்து அதுக்கு வேணுங்கிற கர்மவினைகள் எப்படி செயல்படுங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நம்பவே வந்து ஒரு அக்யூரேட்டாக மைநியூட்டா பார்க்கக்கூடிய ஒரு சாஸ்திரமாக இந்திய வேத தூரம் வருகிறது இது நான் சொன்னதெல்லாம் ஒரு பொதுவான கருத்துக்களை ஒழிய உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகமும் எந்த டிகிரியில் இருக்கார் எந்த நட்சத்திரம் இருக்கிறார் நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறாருங்கெல்லாம் பொறுத்துதான் உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக தசா புக்திகள் அந்தரம் சூக்ஷம்ங்கிற வழியில வந்து செயல்படுதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான அமைப்புகளிடையோ உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நம்ம தெரிந்து கொள்ளலாம் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்ற ஒரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்